மகிழ்ச்சியாக இருப்பதற்குக் காரணங்கள் தேவையே இல்லை அரண்மனையை ஒட்டி வசித்த பிச்சைக்காரன் ஒருவன் அந்த அரண்மனைக் கதவில் ஒட்டப்பட்டிருந்த அறிவிப்பைக் கண்டான் அதில் மன்னர் விருந்தளிக்கப் போவதாகவும் அரச உடை அணிந்து வருவோர் மட்டுமே அனுமதிக்கப்படுவர் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது பிச்சைக்காரன் தான் அணிந்திருந்த கந்தல் உடைகளை ஒருமுறை ஏற இறங்கப் பார்த்து கொண்டான் நிச்சயமாக அரசரும் அவருடைய குடும்பத்தினரும் மட்டுமே ராஜ உடை உடுத்தியிருக்க முடியும் என எண்ணினான் திடீரென அவனுக்குள் ஓர் எண்ணம் அந்த மாதிரி எணுகிற அளவுக்குத் தனக்குள் ஏற்பட்ட தொழிற்சலை பற்றி யோசித்த போதே அவனுக்குள் நடுக்கம் ஏற்பட்டது இருந்தாலும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அரண்மனை வாசலை அடைந்தான் வாயிற்காவலனிடம் ராஜாவைப் பார்க்க வேண்டுமென்றான் அந்தக் காவலன் அரசரிடம் அனுமதி வாங்கி வந்தான் உள்ளே வந்த பிச்சைக்காரனிடம் என்னைப் பார்க்க வேண்டும் என்றாயாமே என்றார் அரசர் ஆமாம் நீங்கள் அளிக்கும் விருந்தில் கலந்து கொள்ள எனக்கும் ஆசை ஆனால் என்னிடம் ராஜ உடைகள் இல்லை என்னை அதிகப் பிரசங்கி என நினைக்காவிட்டால் உங்களது பழைய ஆடையை அளித்து உதவினால் அதனை அணிந்து கொண்டு விருந்துக்கு வருவேன் என்றான் மிகவும் பாவியமாக அதே நேரம் மன்னர் என்ன சொல்வாரோ என நடுங்கியபடி அவரையே பார்த்துக் கொண்டிருந்தான் ஆனால் மன்னர் அவனுக்கு ராஜ உடை ஒன்றை வழங்கினார் அந்த உடையை உடுத்திக் கொண்டவன் கண்ணாடி முன் நின்று கவனித்தான் தோற்றத்தில் கம்பீரம் விளிர்வதைக் கண்டு வியந்தான் அப்போது மன்னர் அவனிடம் விருந்தில் கலந்து கொள்வதற்கு தகுதி உடையவனாகிவிட்டாய் அதைவிட முக்கியமான ஒன்று இனி உனக்கு வேறெந்த உடையும் தேவைப்படாது உன் ஆயுள் முழுவதும் இந்த உடை அப்படியே இருக்கும் துவைக்கவோ தூய்மைப்படுத்தவோ அவசியம் இருக்காது என்றார் கண்ணீர் மல்க மன்னருக்கு நன்றி கூறி விட்டுக் கிளம்ப எத்தனைத்தவன் மூலையில் கிடந்த தனது பழைய ஆடைகளை கவனித்தான் அவனது மனம் சற்றே சலனப்பட்டது ஒருவேளை அரசர் கூறியது தவறாக இருந்து இந்த உடைகள் கிழிந்துவிட்டால் அப்போது நமக்கு பழைய உடைகள் தேவைப்படுமே என யோசித்தவன் சட்டெனச் சென்று தன் பழைய உடைகளை வாரிக்கொண்டான் வீடு வாசல் இல்லாத அவனால் பழைய துளிகளை இங்கேயும் வைக்க முடியவில்லை எங்கே போனாலும் பழைய ஆடைகளையும் சுமந்தே திரிந்தான் மன்னர் அளித்த இரவு விருந்தையும் அவனால் மகிழ்ச்சியாக ஏற்க முடியவில்லை அடிக்கடி கீழே விழுந்துவிடும் பழைய துளிகளைச் சேகரிக்கும் மும்முரத்தில் பரிமாறப்பட்ட பதார்த்தங்களை சரிவர ரசிக்க முடியவில்லை அரசர் சொன்னது உண்மை என்பது நாளடைவில் அவனுக்குப் புரிந்தது அவர் கொடுத்த ஆடை அழுக்காகவோ கிழியவோ இல்லை ஆனாலும் அந்த யாசகனுக்கு பழைய உடைகள் மீது நாளுக்கு நாள் பிடிப்பு அதிகமானது மக்களும் அவனது ராஜ உடையை கவனிக்காமல் அந்த கந்தல் மூட்டையையே பார்த்தனர் அவனைக் கந்தல் பொதிக்கிழவன் என்றே அழைத்தனர் இறக்கும் தருணத்தில் இருந்த அவனைப் பார்க்க அரசர் வந்தார் அவனது தலைமாட்டில் இருந்த கந்தல் மூட்டையைப் பார்த்து அரசரின் முகம் சோகமாவதைக் கண்டான் ஆரம்பத்திலேயே அரசர் சொன்ன செய்தி நினைவுக்கு வந்தது பழைய துணி மூட்டை அவனது வாழ்நாளின் மொத்த மகிழ்ச்சியையுமே பறித்துவிட்டது அந்த யாசகனிடம் மட்டுமல்ல நம் எல்லோரிடமும் அப்படியொரு மூட்டை இருக்கிறது அதனுள் விரோதம் கோபம் கவலை சோகம் பகை என பல பெயர்களில் வேண்டாத பொருட்கள் இருக்கின்றன அவற்றைப் பாதுகாப்பதிலேயே கவனம் செலுத்துவதால் நமது வாழ்வில் வீசுகின்ற மகிழ்ச்சித் தந்தலை நுகர முடியாமல் இருக்கிறோம் நம்முடைய தீராத கோபம் எத்தனை இன்பம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு ஆனந்தப்பட முடியாமல் செய்துவிடுகிறது அரண்மனைகளில் கூட இன்றும் பலர் பிச்சைக்காரர்களாகவே வாழ்கின்றனர் அனாதை ஆசிரமங்களில் அரசர்களாக வாழ்வோரும் உண்டு வாழ்க்கை தினமும் நமக்கு பொது துணிகளை நேது தருகிறது நமக்கோ பழைய துணிகளில் ஒரு நூலைத் தூக்கி எறியவும் மனமில்லை நம் வீடுகளில் என்றோ வாங்கிய பல பொருள்கள் நிரம்பியிருக்கின்றன அவற்றால் எந்தப் பயனும் இல்லாவிட்டாலும் தூக்கி எரிய மனமில்லை வீட்டையே குடோனுக்கு இணையாக மாற்றிக் குடித்தனம் நடத்துபவர்களும் இருக்கின்றனர் இல்லத்தை மட்டுமல்ல உள்ளத்தையும் குடோனாக்கி பழைய சரக்குகளை பத்திரப்படுத்தினால் அவற்றின் அழகல் நாற்றம் உதடுகளின் வழியே சொற்களாகவும் கரங்களின் வழியே செயல்களாகவும் வெளிப்பட்டு வேதனையையே விநியோகிக்கும் வெளிச்சத்தை வழங்காது மகிழ்ச்சியாக இருப்பதற்குக் காரணங்கள் தேவையே இல்லை மகிழ்ச்சியாக இருப்போம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி நன்றி நன்றி